கமழ்கின்ற தமிழெங்கும் மணக்க வேண்டும், காலத்தை வென்று தமிழ் சிறக்க வேண்டும், இமயத்தில் பொறித்த புகழ் உயிர்க்க வேண்டும், இமை மூடி கிடப்பவர்கள் விழிக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, கருக்களிலே கண்விழித்து கழனியிலே கூழ்குடித்து என்றும் வறுமை என்று வேர்விடித்து கிடந்த மக்களை எல்லாம், அடித்தட்டு மக்களை எல்லாம் தேடி தேடி பிடித்து அவர்களுக்கு உதவி செய்வது மட்டுமல்ல, எங்கெங்கெல்லாம் திறமைகள் ஒளிந்து கிடக்கிறதோ அந்த திறமைகளை எல்லாம் கண்டுபிடித்து கையை தூக்கிவிட முடியாமல் இருப்பவர்களுக்கு இரண்டு கரங்களையும் கொடுத்து அவர்களை மேலே தூக்கி விடுகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு இந்த மக்கள் நற்பணி அறக்கட்டளை. இதற்கு தோன்றா துணையாக நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு தம்பா, நாங்களாம் தம்பான்னு கூப்பிட்டு தான் பழக்கம் அவரை. அவருக்கு எப்போதும் தெம்பா இருக்கிறதுக்கு அவருக்கு மிகப்பெரிய துணை ஒரு நண்பர்கள் பட்டாளம் இருந்து கொண்டிருக்கிறது. சற்றொப்ப முப்பத்தேழு ஆண்டுகளாக இந்த அமைப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலிலே இவர்கள் இந்த அமைப்பு துவங்கும் போது இது கமலஹாசன் நற்பணி மன்றமாகத்தான் இருந்தது. கமலஹாசனுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு, சுதந்திர தினத்தை முன்னிட்டு பல்வேறு நலப்பணிகளை ஆற்றிக் கொண்டிருந்தார்கள். ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவருடைய சிந்தனை வளர வளர ஒரு நடிகரின் பேரிலே செய்வது அந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்த்து சற்றே மடைமாற்றம் செய்து அதை இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு மிக சிறப்பாக முப்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தவங்க அன்றைக்கு வாலிப முறுக்குடன் தோளோடு தோள் இணைத்து மணல் வீடு கட்டி மாங்காய் கடிகடித்து விளையாடிய அந்த பருவத்தில் இருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே எதிர்ப்பு உட்கார்ந்திருக்காரு. அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு துடிதுடிப்பாக இருந்தார் இளைஞர்கள். இன்றைக்கு முதல் வரிசையிலே அமர்ந்து கொண்டு செல்வராஜ் இருக்காரு. செல்வராஜுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரு கரு முடி சுருள் சுருள் முடி இருந்தது. இன்னைக்கு சற்று முடியில்லாத முடியிழந்த செல்வராஜா இன்றைக்கு இருக்காரு. இன்றைக்கு மிகப்பெரிய வாலிப பட்டாளம் அவரை சுற்றி சுற்றி சுழன்று கொண்டிருந்தது. முதுமைக்கு நிறைய வாங்கல, அதே மாதிரி இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்காரு. அவர் பார்த்தா அங்க உட்கார்ந்து இருந்தாரு, அந்த அளவுக்கு இருந்தார். இன்னைக்கு முழுமையாக முடி அவருக்கு நிறைத்திருக்கிறது. அப்படி மிகப்பெரிய வாலிப கூட்டம் இன்றைக்கு இந்த அமைப்பை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி வெளியே ஊமை சனங்களடி அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே என்று பாடினான் பாரதி. அப்படி அச்சப்பட்டு கிடந்த மக்களை எல்லாம் இது உனது நாடு, இது உனது பூமி, உனக்கான காற்று இங்கே வீசிக் கொண்டிருக்கிறது, உனக்கான கனிம வளங்கள்.
இங்கே இருக்கின்றேன். உனக்கான திறமைகளை நீ எடுத்து கூட்டினால் உனக்கான வாய்ப்புகள் இங்கே கொட்டி கிடக்கின்றன என்று அரசாங்கம் செய்தாலும் அரசாங்கம் செய்ய முடியாததை கூட இந்த அமைப்பு இங்கே செய்து கொண்டிருக்கிறது. கீழே உட்கார்ந்து பார்த்தேன், இங்க அடுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா, நார்மலா ஒரு அரசியல் கட்சி நிகழ்ச்சினாக்கா இப்படி பொருட்களை அடுக்கி வச்சு மக்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு பல உதவிகளை செய்வது வழக்கம். எங்களை போன்ற ஒரு கவுன்சிலரோ எம்எல்ஏவோ அரசியல் கட்சிகள் செய்வதென்றால் அது உண்மையான ஆத்மார்த்தமா செய்யறது ஒன்று உண்டு. ஆனால் யார் செய்தாலும் அரசியல் கட்சி அதுல ஒரு ஒரு உள்நோக்கம் உண்டு. அரசியல் கட்சிகளுக்கு உள்நோக்கம் உண்டு. ஆனால் இவர்களுக்கு என்ன உள்நோக்கம் உண்டு? இவர்களுக்கு நோக்கம் எல்லாம் நம்முடைய பகுதி மக்களை உயர்த்த வேண்டும், நம்முடைய பகுதிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோள் மட்டுமே தான் இவருக்கு இருக்கிறது. இவர் தப்பா வந்து எங்கேயும் போய் எலெக்ஷன் நிற்க போறதில்லை, யார்கிட்டையும் எதுக்காக அவருக்காக பர்சனலா போய் கையேந்த போறது கிடையாது. அவர் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றாங்க, அவருடைய பணத்தை இந்த இதுக்காக செலவு செய்கிறாங்க. அவருடைய குடும்பத்தை கூட விட்டுட்டு அவருடைய வருடத்திலே பல நாட்கள் நம்முடைய முன்னேற்றத்திற்கும், மாணவர்களுடைய முன்னேற்றத்திற்கும், இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்குமே பாடுபட்டு இருக்காங்க. இப்படிப்பட்டவர்களை போன்ற முறை கூட சொன்னார், அரசாங்கங்கள் தேர்தலிலே போட்டியிடாமல் இவர்களை கவுன்சில் ஆகும். இப்படிப்பட்ட சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன்களை தேர்ந்தெடுத்து அவர்களில் ஒருவரையாவது இருநூறு கவுன்சிலர் இருக்கும், ஒரு பத்து பேரையாவது நம்ம சின்னதுரை இங்க அமர்ந்திருக்காரு. சின்னதுரை அவர்கள் சின்ன துறையே கிடையாது, அவர் மிகப்பெரிய துறை. அவர் சின்னதுரையெல்லாம் வந்து அவர் மிக அமைதியாக உட்கார்ந்து இருக்காரு. அவர் எங்கெங்கெல்லாம் அவருடைய ஆதரவு கரங்கள், உதவி கரங்கள் நீட்டுகிறது என்றால், ஒரு காலத்துல வந்து கோயில்களுக்கு மட்டுமே செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் மக்கள் தொண்டை மகேசன் தொண்டை என்பதை ஒரு காலத்தில் உணர்ந்து கொண்டு மக்களுக்கு பணியாற்றுகின்ற மிகப்பெரிய சீரான பணி அவரும் செய்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மேடை இந்த மேடை. இப்ப பாத்தீங்கன்னா மூணு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்களை நான் இங்க பார்த்தேன். இங்க பிரியா அவங்க அமர்ந்திருந்தாங்க. பிரியா நம்முடைய இன்னும் இருக்காங்களா? அம்மா முதல் வரிசையிலே அமர்ந்து கொண்டிருந்தாங்க. அவர் நம்முடைய உயர்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். அதற்கு பிறகு நம்முடைய ஆண்டாள், திருமதி ஆண்டாள் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க பள்ளி வந்து பத்தாம் வகுப்பு வரை இருக்கிறது. நான் சார்ந்திருக்கக்கூடிய நூற்றி ஐந்தாவது வட்டத்தில் திருமதி அலமேல் அவர்கள் இங்க இருக்காங்க. எல்லா பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர்கள் இங்கே என்றால் அவர்களுடைய நோக்கம் அவர் மாதிரி இவங்க வந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கடப்பாடு அவர்களுக்கு. கூட்டம் வரவு கூட போகலாம், ஆனால் இந்த நம்ம அரும்பாக்கத்தில் இருக்க பள்ளியுடைய தலைமை ஆசிரியர்கள்லாம் இங்க வந்திருக்கிறாங்கனாக்கா இந்த அமைப்பு ஒரு எப்பேற்பட்ட அமைப்பு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த அமைப்பு மென்மேலும் சிறந்து ஓங்க வேண்டும். இந்த யார் கண்ணெல்லாம் வந்திருந்தாங்க, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. இங்க கண்ணன் வந்தான், இங்கே கண்ணன் வந்தான், ஏழு கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். எப்படி அந்த பாடலை முழுசுமே அவர் இருக்கும்போது சொல்லணும்னு நினைச்சேன், அவர் போயிட்டாரு. அந்த பாடலை முழுமையா சொல்லியிருந்தோம்னா அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருப்பாரு. ஒரு உதவி இயக்குனர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு விடுதலை போராட்ட தகப்பனாக பெற்றவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான விளக்கத்தை எல்லாம் அவர் இங்கே சொல்லி சொல்லிவிட்டு சென்றார். இந்த உலகத்துல எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான், டெய்லி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் எல்லாருக்கும். ஆனா சிலர் முன்னேறாங்க, சிலர் வந்து பின்தங்கி போறாங்க. அதுக்கு என்ன காரணம்? Time management. அது இருபத்தி நான்கு மணி